ஏ பசா. ஆ ஆனந்தண்ணா, ஆனந்தண்ணா, ரைட்டாக கேர். யாரியா? பள்ளிக்கூடம்.
ஏய்.
காவலன், இந்த படத்தை சபைநாடி வந்திருக்கக்கூடியவர் என்ன என்று தெரிகிறதா?
ஐயா சைலண்ட். ஐயா விளக்கத்தை விளக்கமா சொன்னா தெரியுங்க.
விளக்கத்தை விளக்கமாக சொன்னால் தெரியும். நான் சொல்லிக்கொண்டு வருவேன், நீ எப்படி கவனிக்க வேண்டும் தெரியுமா?
ஏய் எப்படி
ஆழ்ந்து ஆராய்ந்து கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
ஏய் அப்படியா ஆட்டுங்க.
அதில் குறைபாடு இருக்கக்கூடாது.
இருக்காது.
ஆமா மாதவன், நாங்கள் வரும்போது உன்னுடைய சேவார்த்தம் எப்படி?
ஐயா ஏய் அஜார் விடுத்து சர்வ ஜாரியோடு காவல் இருக்காது.
அதிலே குறைபாடு இருக்கக்கூடாது. மாதவா,
ஐயோ சைலண்ட்.
நாங்கள் 12 நாங்கள் 12 நாள் வரைக்கும் இந்த பாண்டவால் யுத்தம் செய்தோம். நாங்கள் நித்தனிதோ பாடி சென்று அந்த நித்திரை அற்றே நீங்க.
அந்த உதயாதி வேலை தனியால் நாங்கள் உத்தமர் கடனை தீர்க்க இந்த பதிமுகை பாண்டவர்கள் இந்த பாசபை வருகின்றோமே. அந்த புவன மாதர்கள் ராமனை போலவே மாதர்கள் ராமனை போலவே தேவமுடனே பலி வீற்றிருந்தேன். தேவமுடனே பலி வீற்றிருந்தேன். காவலர் நாவலர் ஒன்று சிகாமணி. காவலர் நாவலர் ஒன்று சிகாமணி. அதையில் ராமென தாளம் முழங்கிடவே ராஜாதிராஜன் ராஜாதிராஜன்.
இதற்கு முன்னால் இந்திர விசத்தை நீதியால நேர்மையால அழகாய் புரிய
இதற்கு முன்பாக இந்திரபிரசத்தை நீதியோடும் நேர்மையோடும் அழகாட்சி புரிந்து வரக்கூடிய
பஞ்ச பாண்டவர்
பாண்டவரிலே முதலாக பிறந்த
தர்மபுத்திரமாக.
ராஜராஜன் ராஜன் தர்மராஜன்
என்னப்பா?
ராஜன் தர்மராஜன் பாண்டு புதல்வர் ஒருவராகினார். பாண்டு புதல்வர் ஒருவராகினார். தர்மராஜன் தம்பி பீமசேனரா. தம்பி பீமசேனரா. போற்றி புகழும் பார்த்திபராஜனா. போற்றி புகழும் பார்த்திபராஜனா. தம்பி சகாதேவனா. நகுலராஜனா தம்பி சகாதேவனா.
இந்த தரணி தழைக்க வேண்டும். தர்மமே எங்கு செல்வோர் அது தாழ்வில்லாதிருக்க வேண்டும். அந்த தர்மமே சிறக்க வேண்டும். என் தம்பிமார் வாழ வேண்டும். தர்மமே பெருக வேண்டும். சங்கரா போற்றி போற்றி.
என்ன பிடிக்கிறேண்ணா? பிடிக்கிறியா? அப்படி வா, அப்படியே கிளியராக பிடி.
என்ன இதே இந்த பண்ணிக்கோ. அது கதை சொல்றது
காவலர், இப்போது இந்த சபைநாடி வந்திருக்கக்கூடியவர் யார் என்று தெரிகிறதா?
ஐயா. ஓய் ஐயா, எனக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும் போதும்.
ஐவராகிய பாண்டவர்கள். அந்த ஐவராகிய பாண்டவர்களே மூத்தவனான தர்மன் நான் தான்.
பாண்டவர்களே ஐயா வணங்குகிறேன்.
ஆசீர்வாதம். ஆனால் இருந்தாலும் சைலண்ட் சைலண்ட்.
இருந்தால் சைலண்ட்.
ஒரு அதாவது இந்த இந்திரபிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தோம்.
ஏய் தவறாமல் ஆ ஏய்
ஆனால் அப்படி ஆட்சி புரிந்து வந்த காலத்திலே எங்கள் பெரிய தந்தையாகிய துரியோதனன், ஆனால் நாங்கள் அவர் பெரியப்பா, அவன் பெரியப்பா பிள்ளை, நான் சித்தப்பா பிள்ளை.
ஏய் ஆ ஆ ஆ ஏய் சைலண்ட்.
இருந்தாலும் 105 பேர்ல மூத்தவன் நான் தான்.
ஆ ஏய் ஆமா.
சைலண்ட். ஹை பேப்பா சுமார் எல்லாரும் பேசு. 105 பேர்ல மூத்தவன் நான் தான்.
ஏய் ஆமாங்க.
இருந்தாலும் ஆனால் நாங்கள் அதாவது
ஏய் ஆ ஆ
இளவரசு பட்டம் எனக்கு கொடுத்தார்கள்.
ஏய்
அதே அதாவது அதை மனதிலே பொறாமை கொண்டு அவன் எங்களை கொல்ல வேண்டும் என்று ஆதியிலே இருந்து கங்கணம் கட்டி கொண்டிருந்தான் துரியோதனன்.
ஆ ஆ துரியோதனன்.
ஆனால் நான் என்ன நினைச்சேன்னா, எல்லாமே தெய்வ செயல், தெய்வ செயல் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
ஆ ஏய் ஆ எதுவுமே நடக்காது.
ஓ, நீ வந்து என்னை பார்க்கணும், நான் வந்து உன்னை பார்க்கணும்னா அதற்கு தெய்வம்தான், அதுக்கு அதாவது தெய்வத்தினுடைய கட்டளை.
ஆ ஏய் ஆமா.
அப்படி இருந்தால் தான் எதையும் செய்ய முடியும்.
சைலண்ட்.
ஆனால்
ஆ
அந்த கவனருமா அந்த துரியோதனன் நாங்கள் பிறந்த நாள் முதல் இது நாள் வரை எங்களை கொல்ல வேண்டும் என்று பலவிதமான சூழ்ச்சிகள் செய்தான்.
ஏய் வரை செய்தான்.
அதிலே இருந்து நாங்கள் தப்பித்தோம்.
ஏய் ஏய்
ஏனென்றால் ஆண்டவனாகிய கண்ணன், அந்த கண்ணபிரான் அருளால் நாங்கள் எல்லோரும் உயிர் பிழைத்து நல்லபடியாக ஆட்சி புரிந்து வந்தோம்.
ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஆ
ஆனால் எங்கள் தந்தை பாண்டு மன்னன் சொர்க்கம் சேர வேண்டும் என்று ராஜசுயாகம் செய்தோம்.
ஏய் ஆ
அதற்கு துரியோதனன் வந்திருந்தான்.
ஏய் ஆ வந்தான்.
தம்பிமார்கள் புடசூழ துரியோதனன் வந்தான். வந்தவன் தனக்கு தகுந்த மரியாதை தரவில்லை என்று சைலேஷ் மனதிலே பொறாமை கொண்டு அஸ்தினாபுரத்தில் அழகு புரிந்த மண்டபம் ஒன்று செய்து அதை பார்க்கும்படியாக எங்களை வரவழைத்து சூதாடி நாட்டை பறித்து கொண்டு காட்டுக்கு ஓட்டி விட்டான்.
ஏய் ஆ ஏய் செய்தி வரவழைத்து ஏய் ஆ வனவாசம்.
காட்டிலே 12 வருடங்கள் வனவாசம், ஒரு வருடம் அஜ்ஞாதவாசம்.
ஆ
இதை கழித்து வந்தால் உங்களுக்கு உண்டான நாட்டை தருகிறேன் என்று திட்டவட்டமாக சொல்ல நாங்கள் வேறு வழியில்லாமல் மானபத்திரம் எழுதி அஸ்வத்தாமாயிரத்தில் கொடுத்து விட்டு நாங்கள் காட்டுக்கு போனோம்.
ஏய் சொல்லு. ஆ கொடுத்து விட்டு ஏய் ஆ
காட்டுக்கு போன பிறகு அந்த காட்டிலே பல கஷ்டங்களை அனுபவித்து
அனுபவித்து
12 வருடங்கள் வனவாசம் கழித்து திரும்பினோம்.
ஏய் ஆமா. ஏய் ஆ ஏய் என்னாச்சு?
வந்தோம். வந்த பிறகு என்னாச்சுன்னா, ஆண்டவனாகிய கண்ணனை தூதாக அனுப்பினோம்.
அனுப்பினீர்.
நாடு தர மறுத்து விட்டான்.
மறுத்து விட்டான்.
நாடு தர மறுத்த காரணத்தான் எனக்கு தெரிஞ்சுக்கலாம் போட்டாங்க.
ஆ
நாடு தர மறுத்த காரணத்தினால், ஆனால் யுத்தமே சித்தம் என்று அந்த அதாவது கண்ணன் துரியனிடத்திலே கைத்தட்டி வந்திருக்கிறார்.
ஏய். ஆ. ஏய். ஏய். வந்திருக்கிறார்.
பாண்டவர்கள் அதாவது எங்களுக்கும் அவர்களுக்கும் 18 நாள் யுத்தம் என்று கைத்தட்டிய பிறகு யுத்தம் என்று ஆரம்பிக்கிறோம்.
ஏய். யுத்தம் பிறகு ஏய்.
ஆரம்பித்த பிறகு ஆனால் அதாவது இந்த யுத்தம் என்று ஆரம்பித்த உடனே முதல் நாள் சண்டை.
ஆ. உடனே ஆ.
அந்த முதல் நாள் சண்டையிலே ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு தோல்வி.
ஏய். ஆமா, தோல்வி.
எங்களுக்கு தோல்வி. எப்படி தோல்வின்னா, எங்கள் பகுதியைச் சேர்ந்த விராடனுடைய பிள்ளைகள் இருவர்களை கொன்று விட்டார்கள் அந்த கௌரவாதிகள்.
எப்படி? ஏய். ஏய். ஆ. ஆமா.
அப்படி கொன்ற பிறகு அதன் பிறகு மறுநாள் இரண்டாம் நாள் சண்டை, மூன்றாவது நாள் சண்டை, இப்படி அந்த 9 நாட்களாக யாருக்கும் அதாவது வெற்றி தோல்வி இல்லாமல் அதாவது ஒரு நிலையிலே அந்த யுத்தம் போய்கொண்டிருந்தது.
ஏய். ஏய். ஆ. ஏய். ஏய். ஆ. ஏய். சமமாக.
இதிலே பல வீரர்கள் மாண்டார்கள்.
ஏய்.
பல தம்பிமார்கள், அதாவது என் துரியோதனுடைய தம்பிமார்கள் ஒரு சிலர் மாண்டு விட்டார்கள்.
ஏய். மாண்டு விட்டார்.
இப்படி மாண்ட பிறகு 10ஆம் நாள் சண்டை.
ஏய். ஏய்.
10ஆம் நாள் சண்டையிலே நாங்கள் அதாவது எங்கள் தரப்பிலே
சண்டையிலே ஆ. ஏய்.
அர்ஜுனன் போரிட்டான்.
ஆ.
அந்த அவர்கள் தரப்பிலே பீஷ்மாச்சாரி போட்டியிட்டு அதாவது போருக்கு வந்தார்.
ஆ. ஏய்.
அந்த போருக்கு வந்தபோது பீஷ்மர் மாண்டு விட்டார்.
ஆ. ஆ.
அதாவது தம்பியாகிய அர்ஜுனன் பானத்தால் அவர் மாண்டு விட்டார்.
பானத்தோல் ஏய்.
மாண்டு விட்ட பிறகு என்ன ஆச்சு?
பிறகு என்னாச்சு?
தாத்தா மாண்டது எங்களுக்கும் இழப்பு தான், அவர்களுக்கும் இழப்பு தான்.
ஏய். ஆமா. ஏய்.
ஆக அப்படி இழப்பு ஏற்பட்ட பிறகு நாங்கள் அதாவது எல்லோரும் துடி துடித்து போனோம்.
ஆ. ஏய்.
ஏன்னா குலத்துக்கே மூதாதி 886 வயது படைத்தவர் பீஷ்மம் பெற்ற பீஷ்மாச்சாரி.
ஆமா. ஏய். ஆமா.
அவர் மாண்டு விட்ட பிறகு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு அவர் அதாவது பானம்பட்டு கீழே சாய்ந்த பிறகும் அவர்களுக்கு பல நாட்களாக உயிர் பிரியவில்லை.
ஏய். ஆ. ஏய். ஆமா.
16வது நாள் அந்த
ஏய்.